இந்த கடை எங்கே இருக்குன்னு எதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
இந்த மையம் வந்து வள்ளலார் பாத அழுத்த சிகிச்சை மையம்.
தலை. ம்.
வள்ளலார் பாத அழுத்த சிகிச்சை மையம் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஷெரீப் காலனியில் இருக்குது.
சரிங்க.
இங்கே நான் வர்மா அக்கு யோகா தெரபிஸ்டாக ஒர்க் பண்ணுறேன்.
சரிங்க.
இங்கே நம்ம பாத அழுத்த சிகிச்சை தான் முதன்மையாக பண்ணுறோம்.
ம்.
அது வந்து நம்மளுடைய எல்லா நோய்களுக்கும் வலி நிவாரணமாகவும் எல்லா நோயிலும் சரி பண்ணக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. இதை பண்ணும்போது நீங்கள் வந்து உடம்புல இருக்க எல்லா தொந்தரவுகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு பதினஞ்சு சிட்டிங் நம்ம தொடர்ச்சியாக பண்ண வேண்டியது இருக்குங்க. இதை பண்ணும்போது உடம்புல இருக்க கழிவுகள் நல்லா வெளியேறும், உள்ளுறுப்புகள் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், அவங்களுடைய வாழ்வியல் முறையே எல்லாமே மாற ஆரம்பிக்கும். நிறைய மருந்துகளோ மற்ற எதுவுமே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க.
ஒவ்வொரு தடவை வரும்போதும் நம்ம ஒவ்வொரு சிட்டிங் ஒரு வாழ்வியல் முறை கற்றுக் கொடுப்போம். அதே அவங்க சேர்த்து பண்ணிட்டு வரும்போது எல்லா விதமான தொந்தரவுகளும் படிப்படியாக குணம் குணமாயிடும். அது வந்து அவங்களுடைய வாழ்வியல் எந்த அளவுக்கு மாற்றிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தீவிரமாக வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க.
இப்போ வந்து பாத சிகிச்சை மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா?
பாத சிலி பாத சிகிச்சை மையம் தான் முதன்மையாக பண்ணுறோம் இப்போ.
ம்.
அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து யோகா சொல்லி கொடுக்குறோம், முத்ரா சொல்லி கொடுக்குறோம், சீடு தெரப்பி அப்படின்னு ஒரு முறை இருக்குது, சீடு தெரப்பி பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் மண் குளியல், வாழை இலை குளியல், மசாஜ், வர்ம மசாஜ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க. இப்போது இது வந்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு இங்கேயே வந்து பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டுக்கு போயே பண்ணி விடுவீங்களா?
இல்லந்தோறும் இயற்கை வாழ்வியல்னு ஒரு இது பண்ணியிருக்கிறோம். அவங்க வர முடியல, வர முடியாதவங்களுக்கு முன்பதிவு பண்ணிக்கிட்டாங்கன்னா வீட்டிலே போய் அந்த சிகிச்சையை நம்ம கொடுப்போம்.
வீட்டிலேயே போய் கூட பண்ணலாம்.
வீட்டு இல்லந்தோறும் இயற்கை வாழ்வியல் அப்படின்னு ஒரு இது வச்சிருக்கோம்.
சரி சரி. அதுக்கு வந்து பே ப்ரொமோ பேமெண்ட் எல்லாங்க
பேமெண்ட் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் வந்து கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நேரம் ஒதுக்கி போகிறோம்.
கூடுதலாக இருக்கும்.
ஒரு பேஷண்ட் பார்க்க போவோம், ரெண்டு மணி நேரம் ஆகும், நாலு மணி நேரம் ஆகும்.
சரிங்க. ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டணும்.
சரி, ஓகேண்ணா. அது போக பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் எல்லாம் நிறைய வச்சுருக்கீங்க. இந்த ப்ராடக்ட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
ப்ராடக்ட் டீட்டெயில்ஸுங்கிறது இது வந்து நம்ம உணவு சார்ந்த மருந்துகள் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
எது எல்லாமே ஃபுட் சப்ளிமெண்ட் தான். அது ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொன்றும் இருக்கும்.
ம்.
அதை நம்ம நிறைய சொன்னோம்னா அதுக்கு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மணி நேரம் ஆகிரும்.
ஆமாம், அதுக்கு வந்து சுருக்கமாக சொல்ல முடியாது.
சரி, ஓகே.
அது
இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் வேணுனாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
என்னோட எண் வந்து eight zero one five one seven nine one eight seven.
வேறு ப பர்சனலாக ஏதாச்சும் பேசணுன்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசலாங்களா?
கூப்பிடலாம் கூப்பிடலாம். காலையில் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் பேசலாம்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம தூங்கிடுவோம்.
தூங்கிடுவீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.